Money, Currency இந்த ரெண்டு வார்த்தையும் நம்ம ஒன்றுக்கு பதிலாக ஒன்று யூஸ் பண்ணுறோம். பட் ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இது ரெண்டுமே ஒன்று கிடையாது. இன்னைக்கு இதை நம்ம டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஆரம்பிக்கலாமா? இப்போது மணினா என்ன? அதாவது பொருள் செல்வம். பொருள் செல்வம்ங்கிறது பெருசாக இருக்கனால நான் ஜஸ்ட் செல்வம் அப்படிங்கிற அந்த வேர்டை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த செல்வத்தை மொத்தமாக பார்த்தா இது ரொம்ப பெரிய கான்செப்ட். அதாவது விலை மதிப்பு இருக்க எல்லாத்தையுமே இது உள்ளடக்கும். ஒரு உதாரணத்துக்கு மக்களுக்கு விலை மதிப்பு இருக்கு, அறிவுக்கு கூட விலை மதிப்பு இருக்கு, தங்கத்துக்கு விலை மதிப்பு இருக்கு, நிலத்துக்கு விலை மதிப்பு இருக்கு, காலத்துக்கு கூட விலை மதிப்பு இருக்கு, ஏன் மனுஷங்களோட உறுப்புக்கு கூட விலை மதிப்பு இருக்கு. இது எல்லாத்துக்குமே விலை மதிப்பு இருக்கு. ஆனா இது எல்லாமே பணம் அப்படின்னு சொல்லப்படுற Currency ஆகாது. அதே மாதிரி கண்ணில் பார்க்கறதுக்கும் தொட்டு உணர முடியுது அப்படிங்கிற பொருட்களுக்கு மட்டும்தான் விலை மதிப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஒரு உதாரணத்துக்கு பாட்டு. உங்களால் அதை பார்க்க முடியாது, தொட்டு உணர முடியாது, ஆனால் அதை உங்களால் கேட்க முடியும். அதுக்கு கூட விலை மதிப்பு இருக்கு. சரி, கேட்க தான் முடியுதுல அப்படின்னு சொன்னீங்கன்னா காற்று எடுத்துக்கோங்க. உங்களால் பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது, தொட்டு உணரவும் முடியாது. ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாத பல விஷயத்துல விலை மதிப்புன்றது ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற பொருளை மட்டும்தான் விலை மதிப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் தப்பு. மித்தவங்களுக்கு தேவைப்பட்டா கூட அந்த பொருளுக்கும் விலை மதிப்பு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பழைய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ். நீங்க அது தேவையில்லைன்னு ரோட்ல தூக்கி போட்டு போயிடுறீங்க. பட் ஆனால் அதை குப்பை தொட்டியில போடுங்க தயவு செஞ்சு. அதை பொறுக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பாட்டில்ஸை நம்ம ரீசைக்கிள் பண்ணி வேற ஏதாவது பிளாஸ்டிக் பொருள் செஞ்சு விற்க முடியும் அப்படிங்கிறத அவங்க பார்க்கறனால அவங்க அதுக்கு விலை கொடுத்து வாங்க ரெடியா இருக்காங்க. இதுதான் பொருள் செல்வம் அப்படின்னு சொல்லப்படுற மணி. அப்போ கரன்சினா என்ன? அதாவது பணம். இந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பரிமாற்ற ஊடகமா பயன்படுது. அதாவது ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி நம்ம சரக்கு அப்படின்னு சொல்லப்படுற கூட்ஸ், அப்புறம் சேவைகள் அப்படின்னு சொல்லப்படுற சர்வீசஸை வாங்கவோ விற்கவோ முடியும். இந்த பணம் பல வடிவத்தில் இருக்கு. பார்க்கவும் உணரவும் முடியிற வடிவத்துல பணமாகவும் சில்லறை காசுகளாகவும் இருக்கு. டிஜிட்டல் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லப்படுற எண்முறை வடிவத்தில் உங்களுக்கு A T M card, Google Pay, PhonePe, online banking, net banking, mobile banking, இதில் உங்களுக்கு காட்டுற பேலன்ஸ் எல்லாமே இந்த எண்முறை வடிவத்தில் இருக்கிற ஒரு பணம் தான். இது எல்லாத்துக்குமே விலை மதிப்பு அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இருக்குது. இதை யூஸ் பண்ணி உங்களால் ஒரு பொருளையோ இல்லை சேவையோ வாங்க முடியுங்கிற நம்பிக்கையில தான் அதை நீங்கள் வச்சிட்ருக்கீங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பீங்க. நம்மக்கிட்ட கூகுள் பே, ஃபோன்பே இருக்குது, இது யூஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கடையில் போய் ஒரு பொருளை கேட்கும்போது அந்த கடைக்காரன் இல்லைப்பா நாங்கள் கூகுள் பே ஃபோன்பேலாம் அக்செப்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட அந்த பணம் இருந்தும் உங்களால் அதை பயன்படுத்தி ஒரு பொருளையோ இல்லை சேவையோ வாங்க முடியல அப்படிங்கிறப்போ அந்த பணம் அப்படிங்கிறது ஃபெயில் ஆகுது. இந்த கவர்மெண்ட் அடித்து கொடுக்கக்கூடிய அந்த பேப்பர் நோட்டை எடுத்துகிட்டு போய் ஒரு கடையில் கொடுத்து அந்த பேப்பர் நோட்டுக்கு நிகரான மதிப்புள்ள ஒரு பொருளையோ இல்லை ஒரு சேவையோ கேட்குறீங்க அப்படின்னா அந்த கடைக்காரன் அதை உங்களுக்கு தரணும். தரல அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் அவங்கள பனிஷ் பண்ணும். இப்படி தான் கவர்மெண்ட் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குது. ஒரு நல்ல Currency எப்படி இருக்கணும்னா டியூரபுளாக இருக்கணும். அதாவது ரொம்ப நாளைக்கு அதோட தன்மையை இழக்காம அப்படியே இருக்கணும். அப்புறம் பிரித்து கொடுக்க முடியணும். அதாவது எங்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குன்னா நான் அதை ஆயிரம் பேத்துக்கு பிரித்து கொடுக்கணும்னு நினச்சா அதை நான் கொடுக்க முடியணும். அப்புறம் டிரான்ஸ்ஃபரபுளாக இருக்கணும். அதாவது எங்கிட்ட இருக்கிற பணத்தை நான் யாருக்கிட்டையா கொடுக்கணும்னு நினச்சேன்னா ஈஸியாக கொடுக்க முடியணும். அப்புறம் ஸ்கேர்ஸாக இருக்கணும், கம்மியான அளவில் இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. சரி, இப்போ இந்த மாடு தங்கம் இந்த ரெண்டுக்குமே மதிப்பு இருக்குது. ஆனால் இதில் எதை நம்ம பணமாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு மாடை பணமாக பயன்படுத்த முடியுமான்னு பார்ப்போம். மாடு டியூரபிளான்னு பார்த்தா இல்லை. வயசானா செத்து போயிடும், நோய் வந்தால் செத்து போயிடும், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனாலும் செத்து போயிடும். சரி, டிவிசிபிளான்னு பார்த்தா அதுவும் இல்லை. மாடை வெட்டினா மாடு செத்துரும். உயிரோடு இருக்க மாடுக்கும் செத்த மாடுக்கும் விலை மதிப்பு வேற வேற. ஸோ இது டிவிசிபிளும் கிடையாது. சரி, டிரான்ஸ்ஃபரபிளா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா இங்கிருந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்பு இருக்கிற மாடை நான் டெல்லிக்கு அனுப்பணும் அப்படின்னா சிரமந்தான். சரி, வெட்டி துண்டு துண்டாக போட்டு பீஸ் போட்டு பாக்ஸில் பேக் பண்ணி அனுப்பிடலாம் அப்படின்னாலும் அதுவும் எத்தனை டன் அனுப்புறது? சரி, அப்படியே அனுப்புனாலும் அதை ஃப்ரீஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி அனுப்பணும். ஸோ இது டிரான்ஸ்ஃபரபிளும் கிடையாது. சரி, ஸ்கேர்ஸாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் மாடை ப்ரீட் பண்ணி நீங்கள் நிறையா மாடாக உற்பத்தி பண்ண முடியும். கொஞ்சம் கால அவகாசம் இருந்தால் போதும். என்னதான் மாட்டுக்கு மதிப்பு இருந்தாலும் அதை நம்ம Currency யாக யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. சரி, இப்போ கோல்டை பற்றி பார்க்கலாம். கோல்டு பணமாக யூஸ் பண்ணுறதுக்கு செட் ஆகுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கோல்டுக்குன்னு ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால தான் கோல்டு ரொம்பவே விலை மதிப்பான ஒரு பொருளாக இருக்குது. அது ஏங்கிறதெல்லாம் இப்போ பார்ப்போம். கோல்டு அதாவது தங்கம் பல நூற்றாண்டுகளாக காலம் கடந்து மனுஷனோட கற்பனையை கவர்ந்து ஈர்த்துட்டு இருக்கு இந்த மெட்டல். ஒரு உலோகம். இதுக்கு ஏன் இவ்வளோ மதிப்பு? மக்கள் ஏன் தங்கம் தங்கம்னு இதுக்கு இவ்வளோ போராடுறாங்க? அப்படி என்னதான் இருக்குது இதுல? தெரிஞ்சுக்கலாம். First rarity. தங்கம் மித்த மெட்டல் மாதிரி எல்லா பக்கமும் ஈஸியாக கிடைக்காது. ரொம்பவே ரேரான ஒரு மெட்டலு. இதுக்காக சுரங்கம் தோண்டி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. எது ரேரோ அது நேச்சுரலாகவே வேல்யூபிளாக தான் இருக்கும். Next durability. Gold ஒரு அற்புதமான மெட்டல். துரு பிடிக்காது, கரோட் ஆகாது. அதனால தான் இதை ஜுவல்லரியில் யூஸ் பண்ணுவாங்க.
பல்லாயிரம் வருஷம் பழமையான தங்க நகை கூட இன்னும் பளபளன்னு அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலபிலிட்டி அண்ட் டக்டைலிட்டின்னு சொல்கிற ஒரு சில மெட்டலோட ப்ராப்பர்ட்டிஸு. இந்த மேலபிலிட்டி அப்படிங்கிறது என்னென்னா, இந்த உலோகத்தை நீங்கள் தட்டி தட்டி அதோட வடிவத்தை மாற்றக்கூடிய திறன். இந்த தங்கத்தோட மேலபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த உலோகத்தை நீங்கள் தட்டி தட்டி ஒரு கண்ணாடி பேப்பர் மாதிரி செஞ்சு அதை ஸ்வீட்டு மேலே டெக்கரேஷனுக்கு வச்சு அதை அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட முடியும். இந்த டக்டைலிட்டி அப்படிங்கிறது ஒரு உலோகத்தை நீங்கள் இழுத்து இழுத்து வயராக மாற்றக்கூடிய ஒரு திறன். தங்கம் எந்த அளவுக்கு டக்டைல் அப்படின்னா, அதை உங்களால் ஒரு நூல் அளவுக்கு மெல்லிய ஒரு வயராக மாற்ற முடியும். நெக்ஸ்ட்டு இதோட பளபளப்பு தன்மை. பளபளன்னு இருந்தாலே மனுஷனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இது ஒரு சிம்பிள் ஆஃப் லக்ஸுரியா பல நூற்றாண்டு வருஷங்களாக இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அற்புதமான மின்கடத்தி, அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டர். இதனாலேயே இதை நீங்கள் நிறைய எலக்ட்ரானிக்ஸில் பார்க்கலாம். ஸ்மார்ட் ஃபோன்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், ஏன் சேட்டலைட்ஸில் கூட இருக்குது. தங்கம் தண்ணி, காற்றுன்னு எது கூடயுமே ரியாக்ட் ஆகாது. ரொம்பவே ஸ்டேபிளாக இருக்கும். தங்கத்தோட டென்சிட்டி ரொம்பவே அதிகம். அதாவது இதோட சைஸுக்கு இதோட கனம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால இந்த கணத்தின் அடிப்படையில் நம்மளால் இதை ஈஸியாக மதிப்பிட முடியும். தங்கம் பல்லாயிரம் வருஷங்களாக அதிகாரம், ஆன்மீகம், செல்வாக்கு இது மாதிரி பல விஷயத்தை குறிச்சிட்டு வருது. ஈஜிப்டோட ஃபேரோஸ்ல இருந்து நவீன கால முதலீட்டாளர்கள் வரைக்கும் தங்கம் தான் செல்வத்தோட அடையாளம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன விதமான எக்கனாமிக் கிரைசஸே இருந்தாலும் தங்கம் நமக்கு என்றைக்குமே ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தெரியுது. ஸோ தங்கம் வெறும் ஒரு உலோகம் மட்டும் இல்லை, அது ஒரு மரபு. சரி, நம்ம இப்போ பழைய ட்ராக்கு வரலாம். தங்கத்தை நம்ம பணமாக பயன்படுத்த முடியுமா? தங்கம் டியூரபிளா? ஆமாம், ரொம்பவே டியூரபிள். சரி, டிவிசிபிளா? ஆமாம், பிரிச்சுக்கலாம். கால் கிராம் வரைக்கும் பிரிக்கலாம். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், கால் கிராம் தங்கத்தை கொண்டு போய் உங்களால் தக்காளி வாங்க முடியுமா? ஸோ ஓரளவு டிவிசிபிள்னு வச்சுக்கலாம். டிரான்ஸ்ஃபரபிளான்னு பார்த்தா என்கிட்ட இருக்க தங்கத்தை உங்ககிட்ட கொடுக்கலாம். நிறையா இருந்தால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். தள்ளி இருந்தீங்கன்னா பாதுகாப்பாக கொண்டு வந்து கொடுக்கணும். அதுவும் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா மறந்துடுங்க, ஃப்ளைட்லலாம் நான் தங்கத்தை எடுத்துகிட்டு வர முடியாது. என் தங்கமாகவே இருந்தாலும் ஃப்ளைட்டில் என்னை எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. சரி, டிரான்ஸ்ஃபரபிள்னு வச்சுக்கலாம். ஸ்கேர்ஸான்னு கேட்டால் ஆமாம், அளவாக தான் இருக்குது. மைனிங் பண்ணுறாங்க, சுரங்கத்திலேருந்து எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் இருக்கும். புதுசாலாம் உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ ஸ்கேர்ஸ் தான். ஏறத்தாழ கோல்டு வந்து கரன்சியோட எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிஸையுமே ஓரளவுக்கு மதிக்கிறனால கோல்டு நம்ம கரன்சியாக பயன்படுத்த முடியும். இதனால தான் முன்னாடியெல்லாம் பேங்க்கு தாங்கிட்ட இருக்க தங்கத்தையும் தன்னோட பேப்பர் நோட்டையும் ஒப்பிட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பழைய கதை. இப்போ கூட இதனால தான் நீங்கள் தங்கத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் லோன் கேட்டீங்க அப்படின்னா உங்களோட சிபில் ஸ்கோர் என்ன, உங்களோட பே ஸ்லிப் கொடுங்கலாம் கேட்க மாட்டாங்க. உங்களோட ப்ரூஃபை வாங்கிட்டு உங்களுக்கு லோனை உடனே சாங்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் நகை எடுத்துகிட்டு பேங்க்கு கூட போக வேண்டாம். இப்போல்லாம் எல்லா பக்கமுமே நகை அடமான கடை, ப்ரைவேட் ஃபினான்சஸ்ஸு, சேட்டு கடைன்னு நிறையா இருக்குது. உங்களோட நகையை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா பணம் தரக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே படத்தில் பார்த்துருப்பீங்க, கையில் இருக்க வளையல், கழுத்தில் இருக்க செயின், ஏன் தாலி கொடியே கழட்டி கொடுத்து என் புருஷன் எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்கிற சீனு.
இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா, தங்கத்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்க அந்த மதிப்பை தான் குறிக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பணம்னா என்னன்னு. இது மதிப்பு பரிமாற்றத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். இதை நமக்கு கவர்மெண்ட் தான் கொடுக்குது. அதில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் அதோட மதிப்புன்னு கவர்மெண்ட் சொல்லுது. நம்மளும் அதை ஏற்றுக்கிட்டு அந்த பணத்தை பயன்படுத்தி சரக்கு மற்றும் சேவைகளை நம்ம வாங்கவோ விற்கவோ செய்கிறோம். உண்மையிலேயே சொல்ல போகணுன்னா நம்ம காலத்தையே விலை கொடுத்து தான் வாங்குகிறோம். எப்படின்னு நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாவம், பணம்னா என்னன்னே தெரியாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணால் போதும் பணம் சம்பாதிச்சிடலாம்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்பவும் போல் ஹாப்பி ட்ரேடிங்.